Hi, hello, வணக்கம் and welcome to Tamil Nadu Premier League 2024ஓட count down. திருநெல்வேலியில் முடிஞ்சிருச்சுங்க எல்லா மேட்சும். கோயம்புத்தூர் மாதிரி படுத்தி எடுக்காம சீம்லெஸ்ஸாக எல்லா மேட்சும் நடந்துச்சு. இங்கே நிறைய பிக் ஹிட்டர்ஸை நம்ம பார்த்தோம். ஃபார் எக்ஸாம்பிள் லைக்காவோட கேப்டன் ஷாருக்கோட பிரமாதமான பர்ஃபார்மன்சஸ் பார்த்தோம். அண்ட் ஆல்சோ நெல்லை ராயல் கிங்ஸோட அருண் கார்த்திக்கும் சூப்பராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். இந்த மாதிரி நிறைய பேட்டிங் பர்ஃபார்மன்சஸ் இந்த வாரத்தது இப்போ உங்களுக்காக.
வாங்கிக்க வாங்கிக்க. இப்போ பிரச்சனை போலருக்கு தான், எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அண்டர் the பால் கேட்சா இல்ல சிக்ஸுங்க. நல்ல ஒரு ஸ்ட்ரைக் அங்க ஷாருக் கான் அந்த ஷோல்டர் வலியிலேயே.
நீ பார்த்தா சின்ன சின்ன சிக்ஸு. ஏன்னா ஷாருக் கான் அடித்தாருன்னா எங்கே அடிப்பாருன்றது எல்லாருக்குமே தெரியும். தோள்பட்டையில் ஒரு காயம், அதன் காரணமாக நீ சொன்ன மாதிரி தூக்கி போடுற மாதிரி தெரில. இவர் இன்னொரு விட்டாரு. நானி நானி வேறு மாதிரி ஆரம்பிச்சிட்டாரு ஷாருக் கான். 127 for 5.
எவ்வளவு தூரம் போகுது இந்த பந்து? செம்மையா அடிச்சிருக்காரு, நல்ல கனெக்ஷன், 6.
Outstanding shot. இவருடைய டிஃபரன்ஸ் வந்து கிளியரா தெரியுது between other players and Shahrukh Khan. போன மேட்சே நம்ம இதை பத்தி பேசணும். இவர் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா டீசென்ட் நல்ல பாலுங்க அது. அதுல வந்து இந்த ஷாருக் கானுடைய அந்த ஒரு ஸ்ட்ரெச் பண்ணி அந்த ஷாட்டை கம்ப்ளீட் பண்றது ரியலாவே கிளாஸ்னா ஷாருக்.
மதுரை டீம் மென்டரா இருக்காரு. 6 தான், 6 தான். இவரோட பலத்துக்கு எதிர்காத்து என்ன, தள்ளுக்காத்து என்ன?
பர்ஃபெக்ட். பாத்தீங்கன்னா ஸ்லோயர் ஒன்னுக்கு அதாவது ப்ரெடிக்டபிள் ஆயிட்டாரு. எல்லா ஸ்லோயர் ஒன்னும் நீங்க வந்து போட்டே இருக்கும்போது திருப்பி பேக் ஆஃப் the ஹேண்டை வெயிட் பண்ணாங்கன்னா அதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதுவும் ஷாருக்குடைய பவருக்கு.
இப்ப லாஸ்ட் ஓவர், ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ், பவுண்டரி கிடைச்சிரும். ரொம்ப ரொம்ப சுமாரான பால் Gurjapneet Singh. 6 6 6 தான் போகுது. இல்ல 1 பவுன்ஸ் 4. ஷாருக் கான் அவரோட குவிக்கஸ்ட் ஹாஃப் செஞ்சுரி ஈக்குவல் பண்ணிருக்காரு.
அச்சாருங்க ஸ்ட்ரைட்ல ஸ்ரீராம் ஃபேண்டாஸ்டிக் 4. அகெயின் இழுத்தடிக்க ட்ரை பண்றாரு. பவுண்டரி பட் நல்லா கேப்ல போச்சு. அச்சாருங்க 6. எங்கேயோ போய் விழுந்திருக்கு. ஷேரான் பிளை சூப்பர் 6. யானையின் பலம் போல.
ஷாட் என்ன ஷாட் இது? பட் ஃபீல்டர் இருக்காரு, ஃபீல்டரையும் தாண்டியும் போயிருக்கு. சரியான ஷாட், இரண்டாவது 6. ஷாரான் பிளை சூப்பர் 6. யானை பலம் கொண்டு அடிச்சிருக்காரு சந்தோஷ். கன்வெர்ட் பண்ண முடியல அவர்னால. ஏன்னா இந்த மாதிரியான அப்ரோச் தான் காரணம். பட் இம்முறை சரியான ஷாட், நேரா அடிச்சிருக்காரு. சேஃபான option, 4 runs and maiden 50. இங்க சந்தோஷுக்கு அருமையான இன்னிங்ஸ் அவர்கிட்ட இருந்தோம். ஆரம்பத்துல ஸ்லோவா இருக்கிற சமயத்துல இவரு அந்த அக்ரஷனை கொண்டு வந்தாரு. அண்ட் பட் நேரா அடிச்சிருக்காரு, சரியான ஆப்ஷன் அண்ட் பவுண்டரியும் கிடைக்கும் சந்தோஷ். அந்த ரன் அவுட் மட்டும் நடந்திருந்ததுன்னா இந்த பவுண்டரி வந்திருக்காது. பட் ரன் அவுட் நடக்காததற்கு காரணமாக 4 runs for him.
அடிச்சிருக்காருங்க. அந்த ஆங்கிள் மாத்தி போட முயற்சி பண்ணார். அரவுண்ட் the wicket வந்து அகேன்ஸ்ட்.
அப்ப ஃபேண்டாஸ்டிக் குவீன்ஸ்க்கு அதான் ஸ்ட்ராட்டஜி. இப்ப பலார் அடிக்க ட்ரை பண்ணிருக்காரு. ஷெரான் பிளை சூப்பர் 6, யானை பலம் கொண்டு அடிச்சிருக்காரு. இன்னைக்கு ரஹேஜா டவர் கட்ட போறாரு.
இது சரியான ஷாட்டுங்க.
இன்னொரு பவுண்டரி. ஸ்ரீராம் 4ஓட தான் இந்த ஓவர் முடியுது. பிரமாதமான பிக்கு. வைடுன்னு விடுவாருன்னு பார்த்தா இல்ல, பேட்டை வீசினாரு. 4 தொடர்ந்து 6. ரஹேஜா முட்டி போட்டு அடிச்சிருக்காரு. இன்னொரு 6. இவரோட பேட்டிங் செம்ம இம்ப்ரூவ்மெண்ட். அவரோட மூணாவது 6. டக்குன்னு 49க்கு வந்தாச்சு ரஹேஜா. இதோ வந்து விட்டது அந்த அரை சதம். மூணாவது அரை சதம் அவருக்கு. நல்லா விளையாடி இருக்காரு இந்த சீசன். வேற லெவல் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருக்கு துஷார் ரஹேஜா. கீப்பிங்கும் ரொம்ப நல்லா பண்றாரு. செம கான்பிடென்ட் பிளேயரா தெரிகிறாரு.
திருப்பி இவரு பாருங்க, ஐயோ என்ன ஷாட்! அங்க சாய் கிஷோர் ஸ்ட்ரெயிட்ல அடிச்சாதான் இவர் லாங் ஆஃப் மேல அடிச்சிருக்காரு துஷார்.
4ங்க. இது 4. இன்டென்ஷனலா தான் விளையாடினாரு. பால் ஸ்டம்ப் லைன்ல இருந்தது.
Again inside out shot over covers boundary. செம்ம திங்கிங், செம்ம ஸ்மார்ட் கிரிக்கெட்டுங்க.
ராஜஸ்தானி வந்து அந்த ஊரில் ஒரு 100 வருஷம் முன்னாடி அவங்க குடும்பத்தார் ஆரம்பித்து கலக்கல். ஆஹா, என்ன ஒரு ஷாட்! அங்கே அல்வா மாதிரி அச்சாரியா அருண் கார்த்திக். வழ வழ மழ மழன்னு சூப்பராக இருந்ததுப்பா.
செம ஷாட். அவருக்கு வாங்கி கொடுக்கலாம் 1 கிலோ.
கிளிக் ஆகும்போது சொல்லலாம் இந்த கால் இப்படி வச்சதுனால தான் இந்த பவுண்டரி போச்சுன்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாலை பார்த்து நல்லா கிரிக்கெட் ஆடணும், அவ்வளோதான் உண்மை.
அண்ட் இது ஷார்ட் ஃபைன் லெக்குக்கு மேல பந்து பறந்து போகுது. ஸ்ரீராம் ஃபேண்டாஸ்டிக் 4 மீண்டும் ஒரு முறை.
அதை பிரேக் பண்ணிருக்கலாம். நல்ல ஷாட், ஸ்ட்ரைட் டிரைவ். ரெண்டு ஃபீல்டர்ஸ் வராங்க, ஆனா ரெண்டு பேரும் பார்த்தவாறு இருப்பாங்க. பிரில்லியன்ட் ஷாட், தரையோட போச்சு பவுண்டரி.
அதனால தான் ஸ்பெஷலான matches, double header, blockbuster Sunday and 50 ரன்கள் பதிவு செஞ்சாச்சு. இந்த TNPL எடிஷன்ல முதல் அரை சதத்தை பதிவு செஞ்சிருக்கார் captain KB Arun Karthik. Again ஸ்லோவா, ஆனா இம்முறை அக்ராஸ் போயிருக்காருங்க. என்ன ஷாட் இது! சான்ஸே இல்ல யாருக்குமே. அருண் கார்த்திக் கியர் மாத்த ஆரம்பிச்சாச்சு. மூணாவது கியர்ல இருந்தவர் இப்போ அஞ்சாவது கியர் அண்ட் கவுண்டிங்.
180 மேலாம் போயிடுச்சுன்னா ப்ரெஷருங்க. 180 மேலே போச்சுன்னா TNPL நம்ம பார்த்துக்கோம். Pressure boundary again with the wind left right போச்சுன்னா தெரிச்சுன்னு போது பாரு.
திருப்பி ஒரு வைட் அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் அங்க இன்னொரு சிக்ஸா? I think six அங்க. ஓவர் எக்ஸ்ட்ரா கவர், நல்ல ஷாட் இது. அகெயின் ஓவர் எக்ஸ்ட்ரா கவரா? பவுண்டரி சூப்பர். இப்போ நம்ம சொன்ன அந்த century is on. 165 for 5.
Single எடுத்து சிவம்க்கு ஸ்ட்ரைக் கொடுத்திருந்தா போதும். இப்ப சிவம் ஸ்ட்ரைக்ல வர அதுல ஒரு மிஸ்ஃபீல்ட். அந்த மிஸ்ஃபீல்ட் காரணமாக ரன்ஸ் ஆன் போர்ட். ஹிட்டர்ஸ் இருக்காங்க, ஆனா இங்க இந்த மாதிரியான ஹிட்டிங் இதுதான் தேவை. அடிச்சிருக்காரு பாபா இந்திரஜித், ஃபைனா அடிச்சிருக்காரு.
இது நல்ல ஒரு ஸ்ட்ரைக், சிக்ஸ் பட்ட உடனே ஸ்பின்னை நல்லா ஆடுவார்னு சொன்ன பாருங்க. இதுதான் செம்மையான ஒரு shot. Sharon ply super six. யானையின் பலம் போல நரியின் தந்திரம் போல அந்த மாதிரி ஒரு ஷாட்.
இது ஷாருக் கான் திரும்ப வந்து முதல் ஓவர்ல முதல் பந்துலே வந்து பர்ஃபெக்டான பிளேஸ்மெண்ட் இந்திரஜித் கிட்ட இருந்தோம்.
ஆஹா, சிக்ஸ் அது சிக்ஸுங்க. என்ன மாதிரி ஒரு shot. Indrajith super player of spin bowling.
ரொம்ப ஃபைனா நிக்கிறார். ஓ chance, but over the fielder. கவர்ஸுக்கு மேல ஒரு 4 போயிருக்கு. பாபா இந்திரஜித்தோட கிளாஸ்.
இறங்கி வந்து ஆஃப் சைட்ல இருக்காரு. நல்ல ஸ்டாப். குட்டிக்காரன் போட்டு பிடிச்சிருக்காரு. ராம அரவிந்த் ரெண்டாவது ரன் ஓடிட்டாரு. இதோட 50 வந்தாச்சு. பாபா இந்திரஜித் இந்த சீசன்ல தன்னோட இரண்டாவது 50 அடிச்சிருக்காரு. ஓவராலா ஏழாவது. இது செம்ம ஷாட் பிக் பண்ணிருக்காரு. ஆனா எதிர்காத்த சித்தார்த் மணிமாறன் அச்சோ 6 போயிருக்கு. ரிஸ்க் எடுத்தாரு, பலன் கிடைச்சிருக்கு. ஆனாலும் சித்தார்த் மணிமாறன் ஒரு செகண்ட் வந்து அவர் கட் பண்ணிடுவாரோன்னு எனக்கு தோணுச்சு அபி. இப்போ வித் the wind 4 4, அதன் பிறகு 6. அபி நீங்க சொன்னது நடக்கட்டும், ஏன்னா பிரமாதமான பிளேயர்.
ஷாட்டுங்க, சிக்ஸுங்க. பயங்கர ஒரு மான்ஸ்டர் ஹிட். இந்த மேட்சை முடிச்சிட்டாரு.
இந்த வாரம் நீங்க நிறைய போலர்ஸ் பார்த்தீங்கன்னு வைங்களேன், என்னன்னே தெரியல, அந்த ஸ்டம்ப் மேல எல்லாருமே கண்ணு வச்சிருந்தாங்க. அஜய் கிருஷ்ணாலாம் ஸ்டம்பை உடச்சிட்டாரு. இந்த மாதிரி நிறைய போல்ட் அவுட் எல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் இப்போ ஒரு சின்ன ரீகேப்.
போல்டு சரவணகுமார் ஒரு பால் எடுத்துட்டு வந்தாரு ஸ்டம்ப் கிட்ட, அதுல விக்கெட் கிடைச்சிருக்கு. அஜிதேஷ் எப்படி வயிறு தான் வரப்போகுதுன்னு நின்னாரோ.
ஏப்பா இவ்வளவு நேரம் ஒரு வைடு போட்டதே ஒரு தந்திரம்பா, ஒரு பிளான்.
போல்டு என்ன வேகம், அருமையான யாக்கர். சுரேஷ் குமார் பவுண்டரி ஹிட்டர், அவரும் out. Dindigul right on top இந்த மேட்ச்ல.
145 kilometers per hour, beautiful yorker, swinging yorker. அங்க பாருங்க, ஐயோ.
ஆஹா, என்ன பாலுங்க அது!
ஓ, விக்கெட்.
சும்மா லைட்டா ஷோல்டர் இறங்குனாரு பாத்தீங்கன்னா, கபக்குன்னு உள்ள போந்துருச்சியா. செம்ம டெலிவரி விக்னேஷ்.
பேட் கீழே வரதுக்குள்ள பால் ஸ்டம்ப் அடிச்சிருக்கு. செமையான பந்து விக்னேஷ். ரெண்டு பந்து செமையா போட்டாரு.
போல்டு யார்க்கர், அந்த நட்ராஜன் தான் நாங்கள் தேடிட்டு இருந்தோம். கடைசி பால் நட்டு அந்த யார்க்கரை போட்டாரு. ஸோ ஒரு விக்கெட்டை பிரில்லியண்டா போட்டிருக்காரு.
இப்போ நல்ல ஸ்டார்ட் கிடைச்சா அண்ட் இப்போ இதுதான் தேவைப்பட்டது, கொடுத்திருக்காரு மிதுன். ஒரு ரீப்ளேஸ்மெண்டா ஸ்குவாடுக்குள்ள வந்த அவர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காரு மதுரைக்காக. மிகப்பெரிய பிரேக் த்ரூ இது. த பவுண்டரி ஹிட்டர் சுரேஷ் இப்பொழுதுக்கு திரும்ப போய் ஆகணும். Clean bowled. இது இறங்கி வந்தாட பார்த்துக்காரு, ஸ்டப்ப உடைச்சிருக்காரு அஜய் கிருஷ்ணா. முகிலேஷோட முயற்சி அருமையான முயற்சி தான். பட் கம்ப்ளீட்டா அந்த கேப்ப உடைச்சிருக்காரு ஸ்டம்ப். எனக்கு தெரிஞ்சு இந்த எடிஷன்ல முதல் வாட்டி ஸ்டம்ப் உடையுது. அஜய் கிருஷ்ணா கிராஸ் சீம் வச்சு போட்டாரு. என்ன பந்துங்க, பூ பூ பூவார் கோல்டன் விக்கெட்.
சரியான விக்கெட்டுங்க, உண்மையாலே ஒரு கோல்டன் விக்கெட் தான்.
தயவு செஞ்சு
போல்டுங்க, ஷாமா பால் அங்க முருகன் அஸ்வின் மெயின் விக்கெட் எடுத்து கொடுத்திருக்காரு. இவர் தான் வந்து அந்த டாப் ஸ்ட்ரைக் பவுலர் டீமோட எதிரணியுடைய பெஸ்ட் பேட்ஸ்மேனோடைய விக்கெட்டை எடுத்திருக்காரு. ஃபேண்டாஸ்டிக் bowling.
Murugan Ashwin என்ன வெறிப்பா அது, எப்பா வேற லெவல் சூர சம்மாரம் பண்ணியிருக்காரு.
போல்டு. நாலாவது விக்கெட் அஜய் கிருஷ்ணாக்கு. ட்ரிபிள் விக்கெட் ஓவரா மாறி இருக்கு. அட பாகுபலி மாதிரி இருக்காரு பாக்க. நல்ல செலிப்ரேஷன்.
செகண்ட் 4 விக்கெட் ஹால் அங்க செமையான ஒரு யார்க்கர், திருப்பி கிராஸ் சீமர் தான். You miss I hit, miss இல்லை, இவர் ஒன்றும் பேட்டே வரல, அதுக்குள்ள போயிருக்கு. பிரில்லியண்டா போட்டிருக்காரு இன்னைக்கு.
போல்டு. எப்பா பயானக அந்த செரியன் காமிச்சிட்டாரு. என்ன ஸ்டார்ட் இது! எப்பா ஒரு ஸ்டம்ப் படுத்துருச்சு, இன்னொரு ஸ்டம்ப் சாஞ்சிருச்சு. இன் ஸ்விங்கர்னா இதுதான். ஏலே நெல்லை அல்வா சூடா இருக்குலே.
போல்டு முடிஞ்சு போச்சு.
இனிமே நான் அவங்கள நம்புறதா இல்ல சாத்விக்னு சொல்லிட்டு இவரே ஸ்டம்பை பார்த்து போட்டு அவுட் ஆகிட்டாரு லக்ஷய் ஜெயின. 4 for 27 Natarajan இன்னொரு 4 விக்கெட் ஆல் அவருக்கு டிஎன்பிஎல் கரியர்ல.
இது செம்ம. இதுல வந்து அவருக்கு டெஃபினட்டா ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெல்லை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டாங்க உள்ள. திருப்பி அதே மாதிரி ஷாட்டுக்கே போயிருக்கலாமா அவரு?
திருநெல்வேலி ஒரு பயங்கரமான பேட்டிங் விக்கெட் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியாச்சும் ஒரு 200 ரன்ஸ் பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சோம். பட் 198 வரைக்கும் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. பட் இன்னொரு பக்கம் போலர்ஸும் அற்புதமாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க. எஸ்பெஷலி ஸ்பின்னர்ஸ்க்கு இது ஒரு டாமினண்ட்டான விக்கெட்டாக வந்து இருந்துச்சு. ஒரு ஜாத்தவேதா இருக்கும், வருணா இருக்கட்டும், இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் மைண்ட் ப்ளோயிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பெர்ஃபார்மன்சஸ் இந்த வாரத்துது இது உங்களுக்காக.
லொட்டாங்கையில ட்ரை பண்ணாரு, விக்கெட் விழப்போகுது. தாமரை கண்ணன் அந்த கேட்சை பிடிச்சிட்டாரு. Easy catch. சிவம் சிங்கோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. ஜாத்தவேத் ஒரு லெக் ஸ்பின்னர் எடுத்து கொடுத்திருக்காரு விக்கெட்டு.
முக்கியமான break through, boom boom boomer, golden wicket. Jathaved Subramanian, சிம்பிளான கேட்ச் தாமரை கண்ணனுக்கு. அண்ட் சிவம்
என்ன கான்பிடன்ஸ், மேல போயிருக்காரு, ஆனா அவுட் ஆக போறாரு. பெரிய ரிஸ்க் எடுத்தாரு. 1 brings 2 Abhinav. இன்னொரு விக்கெட்டும் காலி. ஜாத்தவே திரும்ப எடுத்துட்டு வராரு லைக்கா கோவை கிங்ஸ்.
11 முறை ஜெயிச்சிருக்காங்க on the trot. Boom boom boomer golden wicket இரண்டாவது இந்த ஓவர்லயே. அகேன்ஸ்ட் the wind அடிக்க முயற்சி, அதுவும் யார்கிட்ட? M Siddharth, one of the best fielders இந்த லீகை பொறுத்த வரைக்கும்.
வருண் கொஞ்சம் நிறைய பால் பின்னாடி தான் போடுறாரு. ஸோ பேட்டர்ஸ் கொஞ்சம் ஈஸியா இருக்கும், மேல போட ஆரம்பிக்கணும்.
ரொம்ப ரொம்ப க்ளோஸ்ங்க, கான்ங்க, அவுட்டு. கொடுத்துட்டாரு. கௌஷிக் காந்தி கொஞ்சம் டிலே பண்ணாரு, ஆனால் plumb before the wicket. I think இதுக்கு போகக்கூடாது, அவர் வேஸ்ட் பண்ண போறார் ரிவ்யூன்னு நினைக்கிறேன்.
Pitching outside off, impact in line, wickets, umpire's call. I'm going back on field to count. Please stay with your original decision of out.
இங்க Out, umpires call வந்திருக்கு.
கேட்சர் என்ற குரல் வருது. ஃபீல்டர் வராரு. தினேஷ் ராஜ் ஈஸியா புடிச்சிட்டாரு. பெரிய விக்கெட் விழுந்திருக்கு. சாய் சுதர்ஷனோட இன்னிங்ஸ் ஒரு முடிவுக்கு வருது. இனிமே எல்லா பொறுப்பும் ஷாருக் கான் தோள்கள்ல தான் இருக்கும்.
அடிக்க முயற்சி பண்ணாரு, பட் ஒரு நல்ல கேட்ச், இன்சூரன்ஸ் தேக்கோ, safe hands of the match. Especially காத்துல வரும்போது டக்குன்னு வந்து பொசிஷன் பண்ணும், அதை நல்லா பண்ணியிருக்காரு.
நீ குருவை சாய்ச்சிட்ட. ஆக்சுவலி குரு சாயியே சாய்ச்சிட்டியப்பா.
மொத பால் அடடே, எனக்கு இருந்த கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கையிலையும் மண்ணள்ளி போட்டாங்க. ஆனா குரு சாய்க்கு முதல் விக்கெட் கிடைச்சிருக்கு TNPL கரியர்ல. இதே மாதிரி 100 விக்கெட்டுகள் எடுக்க எனது வாழ்த்துக்கள். இப்ப லெக் சைடு காத்தோட, ஆனா அங்க ஃபீல்டர் இருக்காரு அத்னான் கான், எந்த தவறும் செய்யல. குரு சாய் அக்கவுண்ட்ல இன்னொரு மொதல் விக்கெட் குரு ஹெல்ப் பண்ணாரு, ரெண்டாவது விக்கெட்டுக்கு சாய் ஹெல்ப் பண்ணிருக்காரு.
பரவாயில்ல, வந்ததுக்கு டபால் டபால்னு ஒரு பால் பவுண்டரி, ஒரு பால் விக்கெட்டு, ரெண்டு வீடு வந்துச்சு பாரு. ரெண்டு இதுல மூணு பந்துல.
ஐந்தாம் பந்து, நல்ல ball, back of length. Appeal பண்றாரு. ஏற்கனவே ஒரு ரிவ்யூ சாப்பிட்டாரு முதல் ஓவர்ல, இப்ப கடைசி ஓவர்லயும் கேட்கிறாரு.
Take it forward. Yeah, I'm satisfied. There's bat involved. Please signal you're on screen.
ஃபீல்டரை தேடியே போகுது பந்து, விக்கெட். செல்வகுமரனுக்கு ஈஸி கேட்ச். அண்ணே வந்த உடனே விக்கெட்னே சாய சாட்சி விட்டீங்க. துஷார் ரஹேஜா இப்ப அவரும் அவுட்டா. மிட் விக்கெட் வராரு அத்னான் கான். சூப்பர் விக்கெட் விழுந்து விட்டது. பொய்யாமொழி அக்கவுண்ட்ல இன்னொன்னு. துஷார் ரஹேஜா சூப்பரா ஆடினாரு. செம இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. மிஸ் ஹேட், இன்னொரு விக்கெட் கிடைக்க போகுது. ஃபீல்டர் இருக்காரு, பிடித்து விட்டார். நல்லா ஜட்ஜ் பண்ணார் கணேஷ் மூர்த்தி. பொய்யாமொழி அக்கவுண்ட்ல இன்னொரு விக்கெட்.
பொய்யாமொழி போட்டாலே விக்கெட் வீடா உழுதுப்பா.
போல்டு சரவணகுமார் ஒரு பால் எடுத்துட்டு வந்தார் ஸ்டம்ப் கிட்ட, அதுல விக்கெட் கிடைச்சிருக்கு.
மேல போயிருக்கு. ஆனா இந்த மாதிரி கேட்ச்லாம் நிறைய விட்டு பார்த்துருக்கோம். புடிச்சாருங்க. எப்பா அப்படியே பக்கத்துல வந்த மாதிரி இருந்தது, தள்ளியும் போச்சு காத்துனால. Super catch Waseem.
Away from him, but இருந்தாலும் பால்லேருந்து கண் எடுக்கல. பிரில்லியன்ட் கேட்ச் அங்க வசீம் கிட்டேருந்து. ஒரு சிவி விட்டுருக்காரு, நேரா கையில போச்சா, விட்டாரா, விட்டாருங்க. அப்பா அர்ஜுன் மூர்த்தி அட்லாஸ்ட் இந்த கேட்சை பிடிச்சார். செஞ்சுரி இல்ல அவருக்கு, ஏற்கனவே 300 அடிச்சிருக்காரு. Missing out this time, but fantastic innings.
என்னப்பா போயிடுச்சா, தாண்டி போயிடுச்சா, தாண்டி போயிடுச்சா, தாண்டி போயிடுச்சா? இல்லப்பா, நேரா மிட் விக்கெட்ல ரெண்டாவது விக்கெட்டு கலக்கிட்டார் நான் இன்னைக்கு.
எக்ஸாக்ட்லி நிறைய ஒயிட்ஸ்ல ஆரம்பிச்சாரு, பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா விக்கெட்ஸ் எடுத்து இந்த ரன் ரேட்டை கம்மி பண்ணாரு. Cross seamer again slower ball.
Mohammed Ali தாண்டிட்டாரா? இல்ல, சாய் கிஷோருக்கு ஈஸியான கேட்ச். வந்த உடனே ஒரு பஞ்ச். இது ராபின் பிஸ்டுக்கு நாக் அவுட் பஞ்ச். கிளம்பிட்டாரு அவரு.
ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரைக் பண்ணிருக்காரு முகமது அலி.
மிஸ் ஹிட் தான், இன்னொரு விக்கெட்டா? எஸ், ஈஸி கேட்ச் நட்ராஜனுக்கு. ஒரே ஓவர்ல 2 விக்கெட் கலக்கிறாரு இங்க முகமது அலி. ஏங்க 10 ஓவர், அதாவது போன இன்னிங்ஸையும் சேர்த்தீங்கன்னா நானே 65 பால்ல 11 விக்கெட் விழுந்திருக்கு இந்த கிரவுண்ட்ல, இந்த பிட்ச்ல.
ஓ பட் இங்க அப்பீல் ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்கும் அண்ட் கொடுத்திருக்காரு wicket.
Yeah. Pitching in line, impact in line, wicket setting, original decision out. Rajesh, you are on screen. Please signal out.
Edge out out. நட்ராஜனுக்கு wicket carry ஆயிருக்கு. ஸ்லிப்ல ஸ்மார்ட்டான கேட்ச். இதோட நட்ராஜன் TNPL 50 விக்கெட்டுகளை கம்ப்ளீட் பண்ணிருக்காரு.
ஏப்பா சொல்லி முடிக்கல, அப்பதான் பேசிட்டு இருந்தோம். நட்டு வந்தா ஒரு பிரேக் த்ரூ எடுத்து கொடுப்பாரு, அவருக்கு ஒரு ஓவர் கொடுங்கன்றத பேசிட்டு இருந்தோம். விக்கெட் எடுத்து கொடுத்துட்டாரு நட்டு.
அழகா பாருங்க அந்த ஷாட், தேவையில்லாத ஒரு ஷாட் தான். பட் அட்லீஸ்ட் எலிவேஷன் கொடுத்துருக்கணும். பக்கத்துல போய் பவுண்டரி போய் தான் நம்மளும் கை தட்டிருப்போம்.
வைடு தான் கொடுத்துருக்காரு.
அடுத்த பால் ஃபுல் டாஸ். இது ஃபீல்டரை தேடி போகுது. ராதாகிருஷ்ணன் அந்த கேட்ச பிடிச்சிருக்காரு. சோனு யாதவோட விக்கெட் காலி.
வைடா போட்டாருங்க. கிளீனா வந்து நகுந்து வராரு. ஆஃப் ஸ்டம்புக்குன்னு தெரிஞ்சு போச்சு நட்டுக்கு. அதன் காரணமாக அவுட் ஆஃப் ஸ்டம்ப் வீசினாரு. பாட்டம் ஆஃப் பேட்டு நல்ல கேட்ச். பார்க்கறதுக்கு ஈஸியாக இருந்தாலும் ப்ரெஷரு விட்டீங்கன்னா மேட்ச் காலி. பட் எனிவே போல்டு முடிஞ்சு போச்சு.
இனிமே நான் உங்களை நம்புறதா இல்ல சாத்விக்னு சொல்லிட்டு இவரே ஸ்டம்பை பார்த்து போட்டு அவுட் ஆகிட்டாரு லக்ஷய் ஜெயின.
டெஃபினட்டாக ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெல்லை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டாங்க உள்ள. திருப்பி அதே மாதிரி ஷாட்டுக்கே போயிருக்கலாமா அவரு?
அந்த மாதிரியான மேஜிக் தேவைப்படுது மதுரைக்கு. இது நிச்சயமா ரொம்ப ரொம்ப close and given. Captain Hari Nishanth மூணாவது பந்திலே அவுட் ஆயிட்டு போறாரு.
Pitching in line, impact in line, wicket sitting, original decision is out. Sai, Sai, you can signal out.
நீ இறங்கிட்டு பந்து லென்த்தில் விழுதா இல்லைன்னு யோசிச்சேன்னா அப்போ நீ இறங்குனதே தப்பு.
இன்னொன்னு காலி. சித்தார்த் மணிமாறன் டீமோட பெஸ்ட் ஃபீல்டர்ஸ்ல ஒருத்தர். அவர் இதை விட மாட்டாரு. நல்லா உள்ள நின்னாரு. இம்பாக்ட் சப் இம்பாக்ட் கொடுக்கல. ஸ்ரீ அபிஷேக் காலி.
ஹைட்ல அடிச்சிருக்காரு, ஆனா கேட்ச் தான் அது. ஷாருக் கான் பக்கெட் ஹேண்ட்ஸ் புஷ்டாருங்க. கான். தாமரை கண்ணனுக்கு ஒன் மோர் விக்கெட். அங்க ஸ்லோயர் பால் மாதிரி தான் இருந்தது, கிராஸ் சீம் மாதிரி இருந்தது. அண்ட் ஷாருக் கான் கேட்ச் மிஸ் பண்றது ரொம்ப ரொம்ப அபூர்வம். ஈஸியா பிடிச்சிட்டார். Caught ball gone. Fourth wicket Thamarai Kannan பிரில்லியண்டா பிடிச்சார். பேக் ட்ரபிள் வந்தது அப்படின்னாரு. பட் இந்த கேட்ச் வந்து குனிஞ்சு பியூட்டிஃபுல்லா பிடிச்சாரு. அண்ட் அகைன் ஒரு ஸ்லோயர் பால், தாமரை கண்ணனுடைய fourth wicket. Brilliant bowling, his best figures.
திருநெல்வேலியில திரும்புற பக்கம்லாம் அப்படியே காத்தாதாங்க இருந்துச்சு. அந்த அந்த விஷயத்த வந்து நிறைய பேட்ஸ்மேன் அவங்களோட பொட்டென்ஷியலுக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த வகையில நிறைய சிக்ஸஸ் இங்க நம்ம வந்து பார்த்தோம். அந்த சிக்ஸஸ் எல்லாம் இப்போ நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
இது ஸ்வீப் பண்ணிருக்காரு, கனெக்டும் பண்ணிருக்காரு. அதன் காரணமாக எங்க போய் போகுதுன்னா boundary. In fact 6 runs with the wind. Sharon Ply super 6 அடிச்சிருக்காரு ராஜகோபால். What a shot. முதல் பந்திலே 6.
இது ஷாட், இது சோனு யாதவோட ட்ரேட்மார்க். அடிச்சிருக்காரு ஆன் சைடுல. ஷாரான் பிளாய் சூப்பர் சிக்ஸ் மேக்ஸிமம் அவரோட பேட்ல இருந்தும். எதுக்காக இவர் உள்ள வந்தாரோ அதை நாலாவது பந்துல காட்டியிருக்காரு. What a shot.
அச்சாருங்க 6. எங்கேயோ போய் விழுந்திருக்கு அவுட் ஆஃப் the ground. தான் சொன்னேன் டேர்னிங் அவே இவருக்கு சேலஞ்ச் அப்படின்னா, பட் அந்த சேலஞ்ச் ஜமால் டமால் 6.
டமால் பட்டாரு. Super shot. பேட்டை பிடிக்கிறதே பாருங்களேன், கதை மாதிரி தான் பிடிக்கிறாரு.
நிச்சயமா பெரிய ஷாட் ஆட பாப்பாரு, பார்த்திருக்காரு, கிடைச்சிருக்கு. என்ன ஷாட்டுக்கு அது? பந்து நெல்லையில இருந்து இருந்துச்சு, கன்னியாகுமரி போய் விழுந்திருக்கு நினைக்கிறேன். என்ன அடி இது! அடி இல்லை, இது இடி. Sharon Ply super duper six from the big man.
மறுபடியும் ஒரு அரை. எப்பா இது 6. எதிர்காத்துல அடிச்சிருக்காரு. இன்னொரு 6. 150 கடந்தாச்சு. Lyca Kovai Kings unbelievable hitting.
என்ன அடிங்க இது?
பிரமாதமான பிக்கு. வைடுன்னு விடுவாருன்னு பார்த்தா இல்ல, பேட்டை வீசினாரு. போற தொடர்ந்து 6. இது ஷெரான் பிளாய் 6. இங்க நிலா கேமரா ஒரு பட்டாசு வெடிச்சிருக்கு. எப்பா லட்சுமி வெடி வெடிச்சா வெடிக்கிற சத்தம் வந்திருக்கு அமித் சாத்விக்கோட பேட்ல இருந்து. இவரும் 49க்கு வந்தாச்சு ஒரு 6ஓட.
திருப்பி ஷார்ட் பால்.
எப்பா இது லட்சுமி வெடி இல்ல ஹைட்ரஜன் பாம்பு. எங்க போய் விழுது? எடுத்துட்டு வாங்க பந்த தேடி. பிரில்லியன்ட் ஷாட், தொலை தூரம் அடிச்சிருக்காரு. இது நெல்லையில இருந்து போயாச்சு அம்பாசமுத்திரம் பக்கம்.
செம ஷாட். வெயிட் பண்ணியிருந்தார் அந்த ஷார்ட் பாலுக்கு.
What a shot! அப்பாடா, ஒரு 1500 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சிக்ஸ் பார்த்த ஒரு ஃபீல். அதுவும் சரியான ஒரு six. Sharon Ply super six, முதல் சிக்ஸ் இந்த இன்னிங்ஸ்ல.
பா Bowling மட்டும் இல்ல பேட்டிங்லயும் காமிக்கிறாரு. என்ன ஏன் ஆக்ஷன்ல யாரும் எடுக்கலன்னு மிதுன்.
இது பட்டிருக்கே, நோ லுக் சிக்ஸ். இது எங்கேயும் பார்க்க வேணாம் நீங்க, ஏன்னா பந்து போகிறது சிக்ஸ்ல. பாப்பாப்பா என்ன அடி, சரியான ஷாட் கணேஷ் கிட்ட இருந்து.
பாத்தியா மதிவானம் பண்ண வேலைய?
திருநெல்வேலியிலிருந்து இப்போ கிளம்புற நேரம் வந்தாச்சு. ஆனால் ஸ்ரீராம் கேபிட்டல் தமிழ்நாடு பிரீமியர் லீக்ல அடுத்ததா உங்களை நான் திண்டுக்கல்ல வந்து சந்திக்கிறேன். Until then, it is tata, bye bye.